மாதிரியாய் கண்காணிப்பு செய்யுங்கள் என்று சொல்லி நமக்கு அறிவுறுத்தின கிறிஸ்தேசுவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற சுதந்திரங்கள் வேதத்தின் அடிப்படையிலே அதிகாரங்கள், வல்லமைகள், மகிமைகள் இவைகளை கண்டுகொள்ள கண்களை திறப்பாராக. இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட தொடர்போதனையாக நாம் சிந்தித்து வருகிற ராஜாக்களின் புஸ்தகத்திலே ஒரு வசனங்களை நாம் தியானிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை இன்னைக்கு நாம் சிந்திக்கிறோம். வாசிக்கிறேன். மேடைகளோ தகர்க்கப்படவில்லை, ஆனாலும் ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோடு உத்தமமாயிருந்தது. தன் தகப்பனும் தானும் பரிசுத்தப்படுத்தும்படி நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் பணிமுட்டுகளையும் அவன் கர்த்தருடைய ஆலயத்திலே கொண்டு வந்தார். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான புதியதொரு நாளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் இந்த வேத வசனத்திலே நாம் தேவனை குறித்த அறிவு, நாம் அவரோடு வைத்திருக்கிற உறவு எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்பதை அவரை அறிய அறிய நாம் உறவு கொள்ள முடியும். இந்த நோக்கத்திலே தான் இந்த விழித்தது விடுவருடைய தலைப்பிலே தேவனை குறித்த அறிவு, அவரோடு வைத்திருக்கிற உறவை நாம் பார்த்து வருகிறோம். இங்கே பார்க்கிறோம், ஆசா தாவீதுடைய வம்சத்திலே அடுத்த நிலையில அவர் ராஜாவாக மாறுகிறார். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தார் என்று பதினோராம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்திலே பதிவு செய்திருந்தாலும், திரும்பவும் இந்த வசனத்திலே ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சேர்ந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன? அவன் இருதயம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் கர்த்தரோடு கூட உத்தமமாய் இருந்தது. உத்தமமாய் வாழ்கிற நிலை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு சாட்சி பகருகிறது. அதுதான் என்ன சொன்னாரு, இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கடவுளை தரிசிக்க வேணும் என்ன எங்கெங்கே மனுஷன் ஓடிட்டு இருக்கிறான் இன்னைக்கு. அறையிலே ஆண்டவனை தேடாதவன் அகிலத்திலே தேடினாலும் தென்பட மாட்டார். இருக்கிற இடத்தில் எபேசியர் நாலாறிலே சொல்லப்பட்டபடி உங்கள் எல்லார் மேலும் எல்லாருக்கும் ஒரே தேவன் தான், ஒரே பிதா தான் உண்டு. அவர் எங்க இருக்கிறாரு? எங்கே போனா கண்டுபிடிக்க முடியும்? எருசலேமுக்கு போலாமா? பெத்லகேம் போலாமா? இல்ல அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு போலாமா? கிடையாது. அவர் எல்லார் மேலும் உங்கள் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். இந்த உன்னதமான தேவனை நாம் பற்றி கொள்ளுகிற அனுபவங்கள், உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உத்தமமாய் வாழ்கிற நிலை நமக்கு மிக மிக அவசியம். தரிசிக்கின்ற நிலை.
சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய அனுபவத்திலே சொல்லும் பொழுது, கர்த்தரை நான் எப்படி தரிசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஒரு அற்புதமான வசனம் அது. இன்னைக்கு ஆசா தேவனுக்கு முன்பாக இருதயத்திலே அவன் சுத்தமுள்ளவனாய் அவர் உத்தமமாய் இருந்ததினாலே அவரை தரிசித்ததாக இங்கே பார்க்கிறோம். ஆஹ் சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிக்கிற பாருங்க. நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். நீதி யாருக்குள்ள இருக்கிறதோ, உத்தம அப்படின்னாலே அவரிடத்திலே அநீதி இல்லை, அவர் உத்தமமான தேவன் என்று சங்கீதத்திலே நான் வாசிக்கிறோம். அப்ப தேவன் நீதியாகிய தேவன், அவர் பாவத்தை பாராத சுத்த கண்களை உடையவர், தீமையை பார்க்காத சுத்த கண்களை உடையவர். தீமை அவரிடத்தில் இல்லை, இருள் அவரிடத்தில் இல்லை, வெளிச்சத்தின் தேவனாக ஒளியாகவே இருக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, தேவனை தரிசிப்பதற்கு எப்படி தரிசிக்க முடியும்னா, நானும் நீதியிலே உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழித்திருக்கும் போது உம்முடைய சாயலால் திருப்தியாவேன். தேவனுடைய சாயலாய் இருக்கிற மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி இந்த உலகத்திலே எல்லார் இருதயத்துக்குள்ளேயும் பிரகாசிக்கும்படிக்கு அவர் இந்த மண்பாண்டங்களிலே நாம் அவரை பெற்றிருக்கிறோம் என்று ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனத்துல பவுல் மூலமாக தேவன் பதிவு செய்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இருதயத்திலே தேவன் இருக்கிறார் என்ற நிலை அல்லது அவருடைய வார்த்தையின் வார்த்தை தான் வேதம் வந்து பாத்தீங்கன்னா எபிரேயர் நிருபத்துல ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி பன்னிரெண்டு பதினாலு வசனங்களை வாசிச்சு பார்த்தா தெரியும். அநேகர் காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய நீங்கள் காலத்தை பார்த்தா எத்தனையோ வருஷமா கோயிலுக்கு போய் எத்தனையோ வருஷமா ஆண்டவரை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னும் குழந்தையாவே வாழுகிற வாழ்க்கை அல்ல. நீங்கள் இன்னும் பாலை உண்ணத்தக்கவர்களா இருக்கிறீர்கள், நீங்கள் பலமான ஆகாரத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அதை சொல்றாரு. நாம் நீதியாகிய வசனத்தின் மீது பழக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறோம். வசனத்தை எல்லாரும் ஆவிக்குரியவன் ஆவிக்குரிய நிலையோடு கூட சம்பந்தப்படுத்தி வாழ்வான். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இங்க கிறிஸ்தவ வாழ்க்கை கோயிலுக்கு போயிட்டா போதும், டிச போட்டா போதும், பாட்டு பாட்டா போதும், ஆராதித்தா போதும், ஜெபம் பண்ணா போதும், இப்படிதான் நினைக்கிறாங்களே தவிர உண்மையான அந்த தெய்வ வசனங்களை பிடித்து சுடர்களை போல பிரகாசிக்கிற அனுபவங்கள் குறைவாக இருக்கிறது. ஏன் நாம் ஜெபித்தால் கேட்கவில்லை? வசனத்தின்படி நாம் தேவனோடு கூட பேச பழகணும். வார்த்தையின்படி சத்தியத்தை நாம் அறிய அறிய வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்கள் வாழ்க்கையில் விடுதலையாக மாற்றும். அது வியாதியா, பிரச்சனையா, கஷ்டமா, எந்த பாரத்திலும் எதில் போய் மாட்ட மாட்டீங்க. சிக்கிட்டாலும் வெளியே வந்துருவீங்க. லகுவாய் ஜெயிக்கலாம், எளிதா மாறும். உங்க வாழ்க்கை எளிதாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை வேதத்திலே தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சுதந்திரம் இல்லாம வாழ்றீங்களா? நீங்க சுதந்திரமாய் வாழ்வதற்கு வேத வசனம் நமக்கு நீதியாக இருக்கிறது. இந்த நீதியில நீங்கள் பழக்கம் வாடிங்களா, இந்த நீதியில தேவனுடைய முகத்தை நீங்கள், தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர முடியும். அந்த பிரசன்னம், அந்த சமூகம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு முன்பாடி உங்களுக்கு முன்பாக செல்லுகிறதையும் உங்களுக்குள் இருக்கிறதையும் நீங்கள் உணர்வீர்கள். மற்றவங்க பார்த்தா போனா உங்களுக்கு வேல்யூ கொடுப்பாங்க. எங்க போனாலும் தயவு உண்டாங்க, எங்க போனாலும் கிருபை வெளிப்படுங்க, எங்க போனாலும் ஆசீர்வாதம் உங்களை பற்றி கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில தீமை உங்களை அணுகாது. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் வசனமாகிய தண்ணீரிலே கழுவப்பட்டவர்களாக, மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக, உருவாக்கப்பட்டவர்களாக இருக்கிறதுனால எங்க போனாலும் உங்க வாழ்க்கை செழிப்பாக மாறும், அதிலே மாற்றம் இல்லை. ஆகவே தேவனால் பிறந்தவன் பாவத்தை செய்ய முடியாது. பாவம் செய்ய அவருடைய உறுப்புகளோ அவருடைய சரீரத்திலோ இடம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் நீதியாகிய தெய்வ வசனங்கள் நீதியிலே நாம் வாழ பழகிறதுனால. அதனால இங்கே ஆசா மூலமா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னன்னா, அவன் இருதயத்திலே தேவனுக்கு முன்பாக வாழ்நாளெல்லாம் உத்தமமாயிருந்தான். உண்மையான நிலை, நீதியாய் வாழுகிற, சத்தியத்தின்படி வாழுகிற, சத்தியத்தை அறிவிக்கின்ற மக்களாக நாம் ஒவ்வொருவரும் இருப்போம். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் அவர் உத்தமமான தேவன். நாமும் உத்தமர்களாக இந்த உலகத்திலே வாழணும்னு தான் வேத வசனங்களை தேவன் நமக்கு தந்திருக்க. அடுத்த வசனத்துல நம்ம வாசித்தோம், எல்லா விலை மதிக்க முடியாத பொருட்கள் எல்லாம் தேவாலயத்திலே கொண்டு போய் சேர்த்தானா. சிலர் தேவாலயத்திலிருந்து வெளியில கொண்டு போனாங்க, இங்கே அவன் கொண்டு போய் சேர்த்தான். சாலமோன்ல இருந்து எல்லா ராஜாவும் பாத்தீங்கன்னா தேவனுடைய ஆலயத்துக்கு அன்னைக்கு முக்கியத்துவம். ஏன்னா ஆண்டவருடைய பிரசன்னம் அங்க இருந்தது. ஆனா இன்னைக்கு தேவ ஆலயங்கள் கிடையாது, நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற உயிருள்ள ஆலயமாக இருக்கிறீங்களா? உங்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படி தான் தேவன் அவர் கைகளினாலே கைய செய்யப்பட்ட விலை மதிக்க முடியாத ஒரு ஆலயமாக, கோவிலாக நாம் இருக்கிறோம். உள்ளம் பெருங்கோவில், ஒரு ஆலயம், வள்ளல் பிராணனார்க்கு வாய் கோபுர வாசல் என்று சொல்லி எல்லா ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா அற்புதமாய் தேவாலயமாக தேவன் நம்மை படைத்திருக்கிறார். இந்த தேவாலயத்திலே அலங்கரியுங்கள், வேத வசனங்களை அலங்கரியுங்கள். விலை மதிக்க முடியாத திறமைகளை தெய்வ வசனத்தினாலே உங்கள் வாழ்க்கையை அலங்கரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாயிருங்கள். வசனத்தை வெளிப்படுத்துங்கள், வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது. உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஜெபிக்கலாம். உன் ஒளி வந்தது, உன்மேல் பிரகாசித்தது என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த அற்புதமான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாள் எந்த ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்து இதிலே உம்முடைய திருப்பணிகளையும் உம்முடைய ஆண்டவரே எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட உரிமைகளையும் கடமைகளையும் நிறைவேற்ற நீர் தந்திருக்கிற பலத்துக்காக, ஜீவனுக்காக, சுகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் வாழ்க்கையில ஒரு வேளை வியாதியில இருக்கலாம், பிள்ளைக்கு கஷ்டமா இருக்கிறது, நான் என்ன செய்வது? நீங்கள் ஒன்று செய்ய வேண்டாம், அவருடைய தழும்புகள் அவர்களை சுகமாக்கும் என்பதில் எதுமான சந்தேகமில்லாத விசுவாசிகள் மகிமையை பார்க்க என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. வியாதியா இருக்கிற பிள்ளைக்கு சுகம் உண்டாவதாக என்று நான் பேசுகிறேன். ஆண்டவரே, தேவையோடு இருக்கிறவர்களுக்கு என் தேவன் தேவைகளை சந்தித்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லாம் உருவாகி கொண்டிருக்கிறது. என் நாமத்தினால் நீங்க எதை கேட்டாலும் அப்பொழுது அவைகள் கிடைத்தது என்று நீங்கள் விசுவாசித்தால் அப்பொழுது அவைகள் உண்டாகும் என்று சொன்னீரே. இப்பொழுதே ஆண்டவரே சுகம், இப்பொழுதே பலன், இப்பொழுதே ஆரோக்கியம், இப்பொழுது எல்லா நிலைகளிலிருந்தும் மாற்றங்கள் உண்டாவதாக என்று இயேசு நாமத்தில் பேசுகிறேன். உடைய கிருபை பெருகட்டும், பாக்கியங்கள் உண்டாகட்டும், நன்மைகள் தொடரட்டும்ப்பா, நன்றாயிருக்கட்டும், வாழ்ந்திருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்க ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றிக் கொள்ளுங்கள், வாழ்விலே மாற்றங்களுக்கு காணுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.